ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்கா கிட்ட வந்து இந்த நகையை ஒரே ஒரு தடவை நான் ஒரு கல்யாணத்துக்கு மட்டும் போட்டு போயிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் ஃபோன் பண்ணி. அதுக்கு வந்து அக்கா கொடுக்குறேன்னு தான் சொன்னுச்சு முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் மாமா கிட்ட சொல்லியிருக்கும் போல இருக்குது. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியலை. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி, இல்லடி அது வந்து மாமா வந்து ஏதோ இதுக்காக கேட்குறாரு, அடகு வைக்கணுமா நாளைக்கு, யாருக்கோ பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னுச்சு. எனக்கு அப்போயே தெரிஞ்சு போயிட்டு மாமா ஏதோ வந்து அவருக்கு நமக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் கிடையாது, போட்டு போகிறதுக்கு நம்மளே வச்சுப்போம்னு நினச்சிட்டாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் வந்து அதுக்கப்புறம் நான் இது பண்ணிக்கல. அம்மா கிட்ட சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அப்போ வந்து சம்பாரிச்சு தானம்மா அக்காவுக்கெல்லாம் வந்து மூணு நாலு பவுன் செஞ்சேன். அப்போ இன்றைக்கி வந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு என்னோடய நகையெல்லாம் அடகு இருக்குது, ஒரு அவசரத்துக்கு என்னால் வந்து நகையை இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறப்போ இந்த மாதிரிலாம் வந்து அக்கா நினச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என்ன பண்ணுறது சொல்லு, நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. உங்கள் அக்கா வந்து இப்போ இருக்கிற நிலமையில வந்து உங்கள் அக்கா வந்து என்னத்தை நான் ஒன்றும் சொல்லி புரிய வைக்க முடியாதும்மா. நானே வந்து ஒரு ஆயரூபா பணம் கேட்டேன். நம்மள்ட்ட இருந்தால் மட்டும் வந்து இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து காய்கறிலேருந்து எல்லாம் அரிசிலேருந்து எல்லாம் இங்கே கிடைக்கிறதெல்லாம் நான் கிராமத்தில் கிடைக்கிறது எல்லாத்தையும் வாங்கி தான் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பத்து நாளைக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறேன். வாங்கிட்டு போகுது. அவர் வீட்டுக்காரர் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறாரு, எல்லாமே வந்து நடத்திகிட்ருக்காங்க, ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே இருக்குது. உங்கள் மாமா கூட சொல்கிறாரு, இது மாதிரி வந்து அம்மா பெரிய மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறாரு, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, கார்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அது வாடகைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. எப்போ கேளு என்கிட்ட எதுவும் இல்லை இல்லை அப்படிங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே வந்து சொல்ல மாட்டாள். அந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னோடனே, ஆமாம்மா அது உண்மை தான், நம்ம எதுவும் இப்போ இருக்கிற நிலமையில நம்ம ஒரு ஒரு விஷயமும் வந்து நம்ம இது பண்ணிக்க முடியலை, அப்படி தான் இருக்குது நமக்குமா. நம்மளுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் க பண பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் நம்மளுக்கு பண விஷயத்தில் ரொம்ப இதாக இருக்குது. இவர் வந்து போய் பணம் இன்னும் அனுப்பலை, அனுப்புனா தானே நம்மளுக்கு ஏதாச்சும் இருக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு. ஒன்றும் அனுப்பாதப்ப நம்மளும் எவ்வளோ தான் சமாளிக்க முடியும் பண்ண முடியுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது, எல்லாமே புரியுது, புரிஞ்சும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கவனிக்காமல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதுவும் சரி தான், எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு இதாக இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த இதாக இருந்தாலும் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான். நம்மளுக்கு எந்த விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைய வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னா நம்மளால் எதையுமே வந்து இது பண்ண முடியாது, சரி பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இப்போ ஒன்றும் வருமானம் அந்த அளவுக்கு இல்லைல்லம்மா. அதனால தானே அக்கா சொல்கிறதெல்லாம் நான் வந்து வேணான்னு இப்போ மறுபடியும் ஃபோன் பண்ணாலும் எதுக்கு பேசுகிறது சொல்லு. எனக்கு மனசுக்குள்ளேயும் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது தான், இப்படிலாம் இருக்கிறாங்களே, பண்ணுறாங்களே, செய்கிறாங்களேன்ட்டு. அதனால் வந்து நம்ம எதுவும் ஒன்றும் இது பண்ணிக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடு, அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்லி என்ன ஆக போகுது? ஒருத்தரை குறை சொல்கிறதுனால ஏதாச்சும் வந்து நடக்க போகுதா? நடக்க போகிறது கிடையாது. பார்த்துக்கலாம். நம்ம எந்த இது முடிவுக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னோடனே, சரி அப்போனா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இது பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோடனே, சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய செயினை வந்து அடுத்த வாரம் வந்து சீட்டு பணம் கேட்டிருக்கேன், அது ஒரு இருபதாயிரம் வரும். என் நகை வேணால் வந்து ஒரு செயின் திருப்பி உனக்கு வேணால் அடுத்த வாரம் தானே கல்யாணம் இருக்குது, நான் அதுக்கு தரேன், நீ வந்து ஊரில் வந்து வாங்கிட்டு போம்மா அப்படின்னோடனே, ஏம்மா நீ எனக்காக போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அப்புறம் என்னம்மா பண்ணுறது, முக்கியமான கல்யாணம், அதுவும் உங்கள் நாத்தனார் வீட்டு சைடு கல்யாணங்கிற, அப்படி இருக்கிறப்போ உன் ஹஸ்பண்ட் அனுப்பலைங்கிறப்போ நீ வந்து ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு போனால் தானே, ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டுருவாங்கள்ல. அதனால நீ வந்து நான் நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் உனக்கு, முன்னாடியே சீட்டு காசை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா அக்காட்ட கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க என்னன்ட்டு பார்ப்போம். கொடுத்தாங்கன்னா நான் வாங்கி அப்படியே உனக்கு வந்து நகையை திருப்பி நாளான்னைக்கெல்லாம் நீ வந்துடுமா ஊருக்கு. வந்துட்டு ரெண்டு நாள் பிள்ளைங்க இருந்துட்டு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லீவு தானே பிள்ளைங்களுக்கும், பிள்ளைங்கள அழைச்சிட்டு வந்தேன்னா இருந்துட்டு ஏதாச்சும் காய்கறியெல்லாம் நான் வந்து கொஞ்சம் தோட்டத்தில் போட்டிருக்கிறதெல்லாம் பறித்து தரேன், வச்சுக்கலாம். ஏன்னா உனக்கும் செலவுக்கு இப்போ காசு இல்லைங்கிறப்ப பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு இதாக இருக்குது. சிலப்போ நான் அம்மாவுக்கு வந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், பணம் இருந்தாலுமே இல்லைன்னு சொல்லிடுவேன். ஆனால் இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து எனக்காக.